அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்தில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, திருமண பந்தம் என்பது ஒப்பந்தங்களின் அடிப்படையில் செய்யப்படுகின்ற ஒரு பந்தம், ஒரு உறவு முறை. அது ஒப்பந்தத்தின் மூலமாக நிறைவேற்றப்படுகிறது. ஆனால் அந்த ஒப்பந்தம் என்பது அதற்கு பின்னால் பல இருதரப்பிலான தேவைப்பாடுகளும் எதிர்பார்ப்புகளும் இருந்து கொண்டிருக்கிறது. கணவனாக மனைவியாக இணைந்து வாழுகின்ற நேரத்தில் அந்த குடும்பம் சுமூகமாக முன்னே செல்வதற்கு வழிவகுக்கக்கூடிய அங்கங்கள், அம்சங்கள் அந்த ஒப்பந்தங்களினூடாக எதிர்பார்க்கப்படுகின்ற விளைவுகளாக, நல்ல விளைவுகளாக இருந்து கொண்டிருக்கிறது. இதில் ஏற்படுகின்ற சிக்கல்கள் தீர்க்க முடியுமா முடியாதா, நியாயமானதா அநியாயமானதா என்பதையெல்லாம் பார்த்து திருமணம் என்ற விவகாரத்தில் அதிகாரமிக்க ஒருவராக இருக்கக்கூடிய கணவன் கணவன் தன்னுடைய தேவைக்காக வேண்டி ஒரு துணையை தேடுகின்றார். அந்த துணையாக அவர்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற அந்த பெண்ணை மனைவியாக ஏற்றுக்கொள்கின்றார். அந்த திருமண விவகாரத்தில் அனைத்து விதமான பொருளாதார அந்த செலவழிப்புகளையும் கணவன் செய்கின்றார் என்று வரும் பொழுது அந்த பெண் விடயத்தில் தனக்கு இருக்கக்கூடிய திருப்தி அதிருப்தி என்பது முக்கியமான ஒரு அங்கம். இந்த அடிப்படையில் கணவன் தன்னுடைய எதிர்பார்ப்புகளை இழக்கும் பொழுது மனைவியை விவாகரத்து செய்வது சம்பந்தமான ஒரு பேச்சுவார்த்தைக்கு அவர்கள் வர முடியும். எனினும் இதே மறுபுறத்தில் நடந்தால் மனைவி கணவனுடைய விடயத்தில் அதிருப்திப்படுகின்ற நிலைமையில் ஏதேனும் மன வெறுப்புகள், மன உளைச்சல்கள், சாதாரணமாக நடக்கக்கூடிய நிகழக்கூடிய சிக்கல்களும் பிரச்சனைகளும் அல்ல. அதனை தாண்டி நீதிபதியிடத்தில் போய் சென்று இதை முறைப்பாடு செய்தால் அது உண்மைதானா என்று அவர்கள் விசாரிக்கக்கூடிய அளவுக்கு குறிப்பிடத்தக்க ஏதேனும் நிகழும் பொழுது அல்லது தன்னுடைய கணவனுடன் அவர்களுக்கு வாழ்வது பிடிக்காது செல்லுகின்ற நேரத்தில் மனைவிக்கு உண்டான வாய்ப்புகளில் ஹுல் என்று சொல்லப்படக்கூடிய, குலா என்று சொல்லப்படக்கூடிய அந்த வாய்ப்பு முதன்மையானதாக இருந்து கொண்டிருக்கிறது. இதில் இதனுடைய சாராம்சம் என்னவென்றால், மனைவி கணவனிடத்தில் தன்னை விவாகரத்து செய்யுமாறு ரிக்வெஸ்ட் வைப்பது. அந்த ரிக்வெஸ்டும் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், உங்களுக்கு என்னை நீங்கள் விவாகரத்து செய்வதற்கு பகரமாக நான் உங்களுடைய மகரை அல்லது அதற்கு ஈடான ஒன்றை அல்லது அறி அதிகமான அறிஞர்கள் மகரை விட சற்று குறைத்து கொடுப்பதில் தவறு கிடையாது என்று சொல்லுகிறார்கள். அதிகமாகவும் கொடுக்கலாம், குறைத்தும் கொடுக்கலாம். ஆனால் ஒரு பிரதியீட்டுக்கு பகரமாக தன்னை, ஒரு கொடுப்பனவுக்கு பகரமாக தன்னை விவாகரத்து செய்யுமாறு வேண்டி நிற்கக்கூடிய நிலையாகவே இது இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த அடிப்படையில் அந்த அவருடைய கணவனுக்கு முடிகிறது தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்வதற்கு, அதன்பால் அவர்கள் முன் வருவதற்கு. இந்த நேரத்தில் மூன்று தலாக்கின் சட்டம் இங்கே செல்லுபடியாக கூடியதாக இருக்காது, செல்லுபடியாகாது. அல்லது எப்படி கணவன் மனைவியை விவாகரத்து செய்கிற நேர செய்கின்ற நேரத்தில் மூன்று மாதவிடாய் ஏற்பட்டு சுத்தமாக கூடிய மூன்று தவணைகளை கழித்தார்களோ அது போன்ற ஒரு நிலைமை இந்த ஹுல் என்று சொல்லப்படக்கூடிய விவகாரத்தில் கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குலா என்று சொல்லக்கூடிய விடயத்தில் கிடையாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு பெண்மணி, அதாவது சாபித் இப்னு கைஸ் இப்னு ஷம்மாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மனைவி முறைப்பாடு செய்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, இந்த சாபித் இப்னு கைஸ் இவரின் விடயத்தில் நான் மார்க்க விவகாரங்களில் அல்லது பண்பாட்டு விடயங்களில் எந்த குறையையும் நான் காணவில்லை, அல்லது நான் குறை சொல்ல மாட்டேன். எனினும் நான் மார்க்கத்துக்கு மாற்றமாக முரணாக நடப்பதை நான் வெறுக்கின்றேன். அதாவது நான் தவறிழைப்பேனோ என்று எனக்கு அச்சம் இருக்கிறது. கணவனுக்கு மாறு செய்து இவ்வாறான முறையில் தன்னுடைய உடலியல் தேவைகளை சம்பந்தப்படுத்தி அதை நிறைவு செய்கின்ற விடயத்தில் இவர்களுக்கு காணப்படுகின்ற ஈடுபாடின்மையை பற்றி குறிப்பிடுகிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே அறிந்து வைத்திருந்தார்கள், மகராக தன்னுடைய மனைவிக்கு ஒரு தோட்டத்தை வழங்கியிருந்தார்கள். அதை நீங்கள் மீட்டி கொடுப்பதற்கு விரும்புகிறீர்களா, உங்களால் முடிகிறதா என்று சொன்ன நேரத்தில் அந்த பெண்மணி கூறுகிறார்கள், ஆம், நான் வழங்குகிறேன் என்று. அப்படி என்றால் அதை கொடுத்துவிட்டு நீங்கள் பிரிந்து விடுங்கள். இந்த பிரிவின் சந்தர்ப்பத்தில் தான் சுத்தமாக இருக்க இருக்கக்கூடிய கணவன் தீன் கணவனால் தீண்டப்படாத, அதாவது மாதவிடாய் ஏற்பட்டு சுத்தமாகியதன் பின்னால் கணவனுடன் தாம்பத்தியத்தில் ஈடுபடாத அந்த நிலையில் இன்னும் ஒரு மாதவிடாய் ஏற்படும் வரையிலான காலத்தை ஐத்தாவாக ஏற்படுத்தி கொண்டு அதன் பின்னால் அவர்களுக்கு கணவனை பிரிந்து சென்று விடலாம். இங்கே மூன்று தலாக் கிடையாது. யாரேனும் சொல்லுகிறார்கள் என்றால், அதாவது பெண்ணின் விடயத்தில் இஸ்லாம் தலாக் என்ற தலைப்பில் பல சுமைகளை சுமத்தாட்டுகிறது என்று, பெண்ணால் விவாகரத்தை இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியாது என்று இதோ அழகான வழிகள் இருந்து கொண்டிருக்கின்றன. எனினும் சட்டங்களை அறியாமல், சட்டங்களை பற்றி சரியான தெளிவின்மையின் காரணமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு முறை தலாக் கூறுவதுதான். எனவே அந்த தலாக்கை நாங்கள் எடு பெற்றுக்கொள்வதற்கு இவ்வளவு காலமும் காத்திருக்க வேண்டும் என்று கணவனின் அந்த தலாக்கை பற்றி குறை கூறுகிறார்கள். இதோ பெண்ணுக்கு அதைவிட இலகுவான வழியில் தன்னை விடுவித்துக் கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. தன்னை மீட்டெடுப்பதற்கு, தன்னை கணவனிடத்திலிருந்து விவாகரத்தை எடுத்து அவர்களுடைய அந்த வாழ்க்கையை தொடர்ந்தும் அவர்களால் முன்னே கொண்டு செல்ல முடிகிறது. அந்த அடிப்படையில் குல் எனக்கூடிய இந்த சட்டமானது பெண்ணின் விடயத்தில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அனுமதி. இந்த அனுமதிக்கு இணங்க கணவன் நிலைமைகளை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு விவாகரத்தை அந்த பிரதியீட்டை பெற்றுக்கொண்டு அல்லது பிரதியீட்டை பெற்றுக்கொள்ளாமல் வழங்க முடியும். ஏனென்றால் ரிக்வஸ்ட் ரிக்வஸ்ட் செய்யக்கூடிய அந்த சாரார் அந்த கணவனுடைய லைஃப் பார்ட்னர். எனவே அதனை தாண்டி நியாயமான காரணங்கள் இருந்தும் அந்த பெண்ணை விடுவிக்காமல் இருக்கும் என்று சொன்னால் அந்த விடயத்தில் காதி தலையிட முடியும். காதியிடம் முறைப்பாடு செய்து விவாக விவாக இந்த திருமணத்தை ரத்து செய்வது செய்வதற்கான இடம் வரை பெண்ணால் செல்ல முடியும். ஆனால் எந்த ஒரு பெண் எந்த ஒரு நியாயமும் இல்லாமல் கணவன் கணவனிடத்திலிருந்து விவாகரத்தை கேட்டு நிற்பாளோ அல்லாஹ் அந்த பெண்ணின் விடயத்தில் கோபப்படுகிறான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதனை தொடர்ந்து வரக்கூடிய பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இதனோடு ஒட்டிய இன்னும் சில சட்டங்களை, குறிப்பாக ஐத்தா எனும் தலாக் சொல்லப்பட்ட பெண்ணுடைய அந்த காத்திருப்பு சம்பந்தமாக, அதே நேரத்தில் அதனோடு வரக்கூடிய அதனோடு ஒட்டி பிறந்த தோழர்களை போன்று சகோதர சகோதரிகளை போன்று இருக்கக்கூடிய சில சட்டங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்ப்போம். அதுவரையில் விடைபெறுகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.